பக்கத்தில் பேசும்போது நான் கண்டுபிடிச்சி போடுவேன். சாமி அழைக்க போகிறேன்னு சொன்னோடனே பக்கத்தில் பார்க்க, ஐயா அவள் போனா வாடி, இவன் மங்கு மங்குன்னு தவால இவ பக்கத்தில் வந்து உட்காந்து. அதே மாதிரி ஆம்பளை இருக்கேன், அவன் யாரா வினோத்தாடா, அவன் காலை புலந்துக்கிட்டுல ஆடுவேன், ஐயா நம்மளை பிடிக்க சொல்லுவாங்களேன்னு நகலுவேன். ஆனால் இப்போ உடைக்கிறேன். ஒரு ஊருக்கு எதுக்கு சாமி அழைக்கிறேன் அப்படின்னா பேருக்காக சாமி அழைக்கலை. சில ஊர்களில் நடக்கிற சம்பவம் இப்போ எங்கள் பக்கமெல்லாம் நிறைய நடக்கும். சாமியை மறைச்சு கட்டக்கூடிய காலம் அந்த காலம். களிச்சேரி காளிமுனியனே வந்துவார்னு சொல்லி அது உடமரத்தை ஆட்டி, ஆனால் அது பெல்லா பைய சாமி இன்னைக்கு யாருக்குமே தெரியாது. இந்த காளிமுனியை ஏன் சொல்கிறேன்னா, மூணு அடி ஊற்று தண்ணி இன்ன வர வத்தலை. நாடு பூரா என்னை பேர் வாங்க வச்சது இந்த காளிமுனியன் தான். அந்த காளிமுனியை இங்கே வந்து எங்கள் அண்ணன் தம்பி எங்கள் அக்கா தங்கச்சி எல்லாம் என்ன நினைக்கிறாங்களோ அதை நிறைவேற்றுச்சுன்னா இதோட எனக்கு பெரிய சந்தோஷம் எதுவுமே கிடையாது. கூப்பிடுவோம். வருவானா கருப்பே? வருவானா? கட்டாயம் வருவேன். தங்கச்சிலாம் வருமா? வரும். Hello hello. மலையே மலையே கொஞ்ச நேரம் நீ உறங்கு, என் படிவாஜ சந்தனமும் என் பாட்டே ஆண்ட சாமி நின்று விளையாடுதடா தாளம்பாடி எல்லையிலே. அது நலையில்லை எங்கே இந்த தாளம்பாடி கிராமத்தில் அது நலையில்லை. எங்க கிழவன் கிழவி இங்க குடிசை ஓட்டு வாழையில்ல, இங்க உள்ள முத்துமாரிக்கும் இங்கே உள்ள இந்த சாமிக்கும் என் கருப்பனுக்கும் என் முனியாண்டிக்கும் இந்த தாளம்பாடி கிழவி சொன்னாலா நம்ம இங்கே மாலையும் தேங்காய் வளமும் பூஜை ஜாமானும் நம்ம சாமிக்கு மணியும் நம்ம இங்கே பொன்னமராதி பக்கத்தில் துவரங்குறிச்சியில் வாங்க கூடாதுன்னு மாட்டு வண்டி கட்டியே எங்க தாளம்பாடி கிழவன் மயிலக்கால ரெண்டு ஊட்டிய அங்க கணத்த நல்ல நெல்லு மூட பாறை ஏத்தி என் முத்து மாரியம்மனுக்கு வளர்த்த காரி மாடு ரெண்டு ஊட்டிய மதுரை அஞ்சு லட்சம் வீதியா அம்பியாவதி வட்டணம் போய் மதுரைக்கு போய் கிழவன் அங்க தாளம்பூ வாசத்துக்கு இந்த தாளம்பாடி கிழவன் தல்லாகுல ரோட்டுக்கு சிரிச்ச நல்ல முகத்துக்கு அங்க சிம்மக்கல்லு வீதிக்கும் அத்தீர வாசத்துக்கு அணக்கல்லு ரோட்டுக்கு என் கருப்பனுக்கு கோட்டு உருமாளுக்கு நம்ம கிழவன் கோரிப்பாளையம் வீதிக்கு அங்க தேங்காய் வளத்துக்கு கிழவன் தேரமுட்டி வீதிக்கு வாடாடே அங்க பூப்பாரம் தானே தீ இந்த தாளம்பாடி சாமிக்கு புள்ள மாடு ரெண்டு ஊட்டிய மதுரை ஒத்தக்கடை வழியில மாட்டு வண்டி வரும்போது பூவாடைக்கு பாண்டி முனி வண்டிய மறிக்கிறேன். அப்ப கிழவன் சொன்னானா, ஆத்தாடி ஆத்தா, இந்த பூவாடைக்கு இந்த பொல்லாத முனி வந்து நிக்குது. நான் மனசுல அனிதினமும் நான் மண்டியிட்டு வேண்டிய இந்த தாளம்பாடியில உள்ள என் கருப்பனையும் முத்துமாரியும் காணாமுடா. அப்ப வண்டி மூக்காணி கட்டையில கிழமை உக்காந்து அட தட்டுடா மாட்டா போவான். இந்த தாளம்பாடி கிராமத்து சாமி எந்த சாமிக்கும் புடி கொடுக்க மாட்டாதடா. டேய் வீரம் பத்தலே, இந்த சாமிக்கெல்லாம் வீரம் பத்தலே. கிழவேன் சொன்ன சொல்லும் பொய்யா போச்சா, நீ இருக்கையா இல்லையா? வீரம் பத்தலை என்ன தொட்டி புள்ளைய பேயடிக்க விட்டு வேடிக்கை வாக்க போறையா சண்டாள பையா சாமி. அழுயர வீச்சருவா உண்டு அலறுதுடா கீநாடு எகருப்பு. நார வரக்காத நாப்பத்தெட்டு மட ராஜி சிங்கமங்கலம்டா எகருப்பு. நாப்பத்தெட்டு மடைக்கு நீதாண்டா காவக்காரே. கம்மா புடுங்குது கலங்கு தண்ணி போகுது. என் கருப்பேன் சொல்ல கேட்டு நிக்குதுடா நாப்பத்தெட்டு மடையும். கருப்பேன் வந்தானா ஹரி கோயிந்தான்னு சொல்லணும். ஆத்தா தொட்டிச்சி ராக்காயி முத்து மாரி வந்துட்டா நாக்குல குலவ போடணும். அண்ணே வர நேரமாகுது. தங்கச்சி மடிப்புச்ச கேட்டா கேட்ட வரான் தருவான்டா கருப்பையா. இந்த கூட்டத்தில் உன் தங்கச்சி எந்த பெண்ணு மேல ஊடரங்கி குடியிருக்க அஞ்சு சடை உனக்கு பரதி வர என் கொல்லங்குடி நகரில் எத்த வாழெடுத்து வெட்டுனதுனால நான் வெட்டுனதுனால நான் சாகலடா. ஐயா கெவலியா அதருத்தா என் கொல்லங்குடி சீமையத்த ரோசாக்காரித்தாய் நிதிக்கு பேருவானாலா எங்க ஆத்தா வெட்டுடையா காளியம்மா. காசை வெட்டி போட்டா எந்த பக்கம் நாயமுன்னு அந்த பக்கம் நிப்பாடா. என் சிவகங்க மண்ணு அந்த செம்மண்ணு காட்டுக்குள்ள யாத்தா கருவ மரத்துல நீ முத்து போட்டு விளையாண்டி அடி கொல்லங்குடி காளியாத்தா. கொஞ்ச நேரம் இந்த தளம்பாடியில் உள்ள உன் தங்கச்சி தீச்சட்டி காரிய இந்த வேப்பல காரிய அந்த முத்து மாறிய கொஞ்ச நேரம் அந்த வட்டாரத்துல காணாமுன்னு கதறதுடா அந்த நாட்டு மக்க. ஒத்தக்காலு சப்பானி அவனுக்கு ஆட்டம் வந்துச்சுன்னா பின்னத்தங்காலு இழுக்கு முடா முனியாண்டியே. என் முனியாண்டி தம்பியா என் ஒத்தக்காலு சப்பானி ஒரு கால் நொண்டியா நாக்கு நீளுதுடா அந்த கலுங்கடி தண்ணியில ரத்தம் போகுதுடா நொண்டி பயலே. கொஞ்ச நேரம் மதுரை நல்ல மாநகரத்துல மீனாட்சி பட்டணத்துல என் தங்கச்சி ஒத்தையில இருக்கா, நான் எங்க போய் தங்க போறேன்னு தெரியலடா. அப்ப மேல மட கம்மாயில மீனோடுது அந்த தண்ணியில. என் பாண்டி முனி நீ நீச்சடிச்ச விளையாண்ட மேல மடக்கம்மா மங்க மாண்டு ஓச்சாடா. தண்ணிய பார்த்துக்கிட்டு இந்த மக்க என்ன வேண்ட வரலைன்னு நான் இடமாறி இருக்கேன்னு. கருப்பா யுருணியில எப்ப அலறுதுடா உன் குதிரை. என் பொல்லா போய சாமிடா, என் மதுரை பாண்டி முனி எந்த பேய் பிடிச்சாலும் கோடாங்கி விரட்டலாம். என் பாண்டி முனி பின்தொடர்ந்துட்டானா சாகுற வரைக்கும் விரட்ட முடியாதுடா. அவன் அப்படி ஒரு ரோசாக்கார சாமி. இந்த தாளம்பாடி மண்ணுல என் பாண்டி முனி பதினெட்டாம் படி பெரிய கருப்பு. தங்கச்சி வந்துட்டாடா கேட்கிற வர கேட்கிறாடா, நீ ஒத்தையில அலமோதுற, உன் தங்கச்சி கூட கை கொடுக்க வந்துட்டாடா, தங்கச்சி வந்துட்டாடா, உங்க அண்ணனை காணாமுடா. அவன் கலிசேரியில படுத்துட்டானா, கிழட்டு பைய படுத்துட்டானா. கலிசேரி கம்மாய விட்டு என் காளி முனி ஐயா புறப்பட்டான்டா. இந்நேரம் இங்க அலற போதுற இந்த நாடு கொஞ்ச நேரம் அரும்பு குறையாம இந்த நாட்டு மக்களை காக்க போறேன். என் பதினெட்டாம் படியான காளி முனி ஐயா நொண்டி பைய அக்கா தங்கச்சி ஏழு பேரும் கொஞ்ச நேரம் அரும்பு குறையாம நீ விளையாண்டு மலையேறணும் இந்நேரம். தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா வாடா.
தங்க நல்ல புடியருவா பாண்டி புடியருவா.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா ஒருபோதும் சாயாதுடா.
டேய்
என் கரும்பே வீசருமா என்னைக்கு சாஞ்சிச்சு
தங்க நல்ல புடியருவா பாண்டி புடியருவா சாஞ்சாடுவா வீச்சருவா உனக்கு வீச்சருவா.
வெள்ளி நல்ல புடியருவாயா தாய் என்ன நினைக்கிற?
ம் டேய்
இந்த குளங்காக்க வந்த பெண்ணடி தெய்வம் என்ன நினைக்கிறாக? ஏன் இந்த ஆட்டம் தாமதம்னு தெரியல தாய்.
வெள்ளி நல்ல புடியருவா உனக்கு புடியருவா விளையாடுவா வீச்சருவா உனக்கு வீச்சருவா.
அகண்ட நல்ல புடியருவா ஆர்பரிக்கும் உன்னருவா சாமி உன்னராக்கி நாட்டு புடியருவாடாய்.
ஏய் ஏ அங்கு நல்ல புடியருவா ஆர்ப்பரிக்கும் உனக்கு வீச்சருவா வீச்சருவா.
சொல்லி அடிச்ச புடியருவா சாமி புடியருவா சொல்லட்டுதடா உன்னருவா சாமி உன்னருவா ஏமாத்தாதடா.
வெள்ளி நல்ல புடியருவா பாண்டி புடியருவா உணர்ந்தடா உன்னருவா பாண்டி உன்னருவா.
தங்கச்சி இத்தனை பேரு அண்ணன் மட்டும் ஒத்தையில
ஏய்
கைகோர்க்க நொண்டி பயலையும் என் காளி முனியையும் என் பாண்டி முனியே கைகோர்க்க எந்திராடே.
ஓடோடி வாடா பாண்டி, ஓடோடி வாடா,
ஒத்த மரம் தோப்பாகுமா? இந்த ஒத்த மரம் தோப்பாகுமா?
ஓடோடி வாடா.
ஏண்டா காணலடா, ஏண்டா கலங்குற கிழவா?
தங்க நல்ல புடியருவா உனக்கு புடியருவா, அடி சாஞ்சாடுவா வீச்சருவா உனக்கு வீச்சருவா. தங்க நல்ல புடியருவா சாஞ்சாடும் வீச்சருவா உனக்கு வீச்சருவா.
சொன்ன சொல்லு மாறலடா சாமி மாறலடா.
ம்
இந்த தாளம்பாடி கிழவே சொன்ன சொல்லு பொய்யா போலடா, நின்று பேசுடா இந்த சாமியே.
ஏய்
ஓட்டி வைப்பேன் ரெட்ட சாட்டடா, ரெட்ட சாட்டை உனக்கு
ஓடாத ஓடோடி வாடா.
பச்சமுல்லா கருங்கடா.
ம் ஓடாத பேய்கள் எல்லாம் ஓட்டி வச்சு காப்ப வேண்டா பாண்டி காப்ப வேண்டா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு எருக்களம்பு சல்லாடாமா.
ம்
ஏன் சொன்னங்கிற வயசாகி போச்சா?
ஏ எடுத்து வைக்கும் கால்களுக்கு பாண்டி கால்களுக்கு எருக்களம்பூ சல்லடமா உனக்கு சல்லடமா.
எந்திரிச்சு விளையாடு. மண்டி ஓட்டு ஆடுற நீ சாமியா? நீ சாமியா பேயா? மண்டி ஓட்டி ஆடுற சாமினா எந்திரிச்சு விளையாடு. ஏன் பயப்படுற?
ம்
அவ பொய்யா போயிட்டியா? பொய் சாமியா?
ஏய் பாண்டி கால்களுக்கு உனக்கு கால்களுக்கு மாதுளம்பூ சல்லடமா பாண்டி சல்லடமா.
ஏன் ஒட்டி வைக்கும் கால்களுக்கு உதிரி பூவு சல்லடமா சாமி சல்லடமா.
ஏய் ம் ஏ ஒட்டி வைக்கும் கால்களுக்கு உதிரி பூ சல்லடமா உனக்கு சல்லடமா.
ஏ வாராண்டா ஓட்டி வாராண்டா எங்க கரும்பு மரம் தாராண்டா தங்க கரும்பு.
ஏ வாராண்ட கருப்பசாமி வரதாராண்ட கருப்பசாமி.
சொன்ன சொல்லு மாறக்கூடாது. இந்த சாமி பூரா சொல்வாக்கு தப்பக்கூடாது. எப்படி ஆடி வந்தீங்களோ அதே மாதிரி மலை ஏறி இந்த நாட்டு மக்கள் அத்தனை பேருக்கும் உன் அருள் கிடைக்கணும். கொஞ்ச நேரத்தில் கிராமமே பயந்துருச்சேன், எங்கள் அண்ணனே பயந்துருச்சு. எக்கு தப்பா வந்துடணும்.